சரி ராதிகா, நான் கிளம்புறேன். நீ என்னை என்னைக்கு வரணும்னு கால் பண்ணுறேன், நான் அப்போ வந்து கூட்டிகிட்டு போகிறேன், சரியா?
ஏங்க ஈவினிங் ஆயிடுச்சுல்ல, இன்னைக்கு ஒரு நாள் நின்றுட்டு நாளைக்கு காலையில போக வேண்டியதானே? என்ன வேலை அவ்வளோ இருக்கா எப்படி?
என்னடே, கல்யாணத்துக்கு முன்னாடி பேசு பேசுன்னு சொன்னா கூட பேச மாட்டா. இப்போ என்ன நான் போறேன்னு சொல்றேன், நில்லுங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. கொஞ்சம் வேலை இருக்கு ராதிகா, அதனால தான் நான் போயிட்டு சரி நாளைக்கு ஈவினிங் வந்து இடம் ஒன்று கூட்டிகிட்டு போவா.
ஆ சரிங்க.
ராதிகா, ராதிகா.
அம்மா
வாங்கம்மா, ரெண்டு பேரும் காஃபி குடிச்சுக்கிட்டு கீழே இருந்து கொஞ்ச நேரம் டிவி பாருங்க. இந்த ரூமை லைட்டா பெருக்கணும் இல்லையா, வாங்க.
இல்லத்த, நான் என்ன கிளம்பலான் இருக்கேன். போயிட்டு நான் நாளைக்கு வந்து ராதிகாவை கூட்டிகிட்டு போகிறேன்.
ஏன் மருமோனே, வந்து 2 நாள் தான் ஆகுது, உடனே கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருக்கிறியே. இருங்க, இருந்துக்கிட்டு 2 நாள் கழிச்சே போகலாம். ஆ, என் பையன் வேற இனி நாளைக்கு தான் வருவான். நீங்களா இருங்களா.
இல்லத்த, கொஞ்சம் வேலை வெளியே இருக்கு, அதனால தான்.
ராதிகா எப்படி நிக்கிறாளா, கூட்டிட்டு போறீங்களா?
ராதிகா நிற்கிறாதான் தே, அவ நிற்கட்டும், நான் தான் கிளம்புறேன். நான் நாளைக்கு ஈவினிங் வந்து ராதிகாவை கூட்டிகிட்டு போகிறேன்.
அப்படியா, சரி மருமோனே.
பாத்தியலா, எங்க அம்மை கூட உங்க மேல எவ்வளோ பாசன்னு பாருங்க. நீங்க கிளம்புறேன்னு சொன்னவரோட நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்றாங்க.
உங்கள் அம்மானா ரொம்ப சாஃப்ட்டு தான் இல்லையா? கல்யாணத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட எல்லாம் பேசும்போது எனக்கு உங்கள் அம்மாவை பார்த்தாக்க நல்லா பயமாக இருக்கும். ஏதாவது சொல்லிடுவாங்களோ திட்டிடுவாங்களோ அப்படி. என்னை பார்த்தா டெரராக இருப்பாவளா?
யாரு எங்க அம்மா டெரரா இருப்பாப்ளா? சும்மா சொல்லாதீங்கண்ணா.
நிஜமா எல்லாரும் கல்யாணத்துக்கு முன்னாடி மச்சானாரை பார்த்தா பயப்படுவ. ஆனால் நான் உங்கள் அம்மையை பார்த்தாங்க பயப்பட்டேன்.
சும்மா எங்க அம்மையை பத்தி அது இது ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க.
பாத்தியா, உங்க வீட்டுக்கு வந்தோன்னா குரல் எல்லாம் தானே உயருது. என்ன என்ன மிரட்டுறியா?
ஆமா, பின்ன எங்க அம்மா எப்படி சொன்னா நான் கேட்க தானே செய்வேன்.
சும்மா சொன்னேன்டே, அதுக்கா இவ்வளோ கோவம்? சரி ராதிகா, கிளம்பட்டா?
வாங்க, டீ போட்டு வச்சுக்கன்னு சொன்னாங்க இல்லையா, குடிச்சுக்கிட்டாது போங்க.
சரி வா. ஒரு நாள் பூங்கொடியும் பார்க்கறதுக்கு அங்கே வீட்டுக்கு போனோம், ஞாபகம் இருக்கா?
ம், நாளைக்கு என்ன கூப்பிட வருவீங்க இல்லையா, அப்போ அங்கே போயிட்டே போயிடலாம். எப்படி?
ம் சரி ராதிகா.
என்ன வந்த நேரத்துல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம், மண்டையில கைய வச்சுக்கிட்டே இருக்கா. ஒருவேளை அன்னைக்கு வாங்கினது இன்னும் சரியாகலையா இருக்குமோ? சும்மா பேச்ச கொடுத்து பார்ப்போம், அப்ப என்ன சொல்லியான்னு தெரியும் இல்லையா? ஏ என்னாச்சு, வந்த நேரத்துல இருந்தே தலையில கை வச்சிட்டு இருக்கியா? தலைவலியாவா இருக்குது? ஆமா, என்னத்த சொல்ல, அன்னைக்கு குடத்தை தூக்கி அடிச்சிட்டா இல்லையா, அதுல இருந்தே ஒரே தலைவியாதனை. லைட்டா உள்ள பிளட்டு கூட வந்துச்சு தெரியுமா? நான் தான் பிளாஸ்டர் போட்டா எல்லாரும் கேவலமா பாப்பாடுன்னு சொல்லிட்டு போடாம தெரியும். ஐயே அப்படியா, என்ன சொல்லியா, அவ்வளோ தூரம் அடிபட்டுச்சு? என்ன மாதிரி ஆனா தூக்கி எறிஞ்சிட்டாளே. நான் என் மோனட்டையும் சொன்னேன், இப்படி குடத்தை வச்சு அடிச்சிட்டானே. அவன் அந்த என்ன சொன்னான், அடுத்த வீட்டு கதையை பேசினா இப்படிதான் நடக்கும், உன் வேலை உண்டு என்னமோ அதையே பாருன்னு சொன்னான். எதுக்கு, அதான் அமைதியா இருக்கேன். ஐயே பார்வதி குடத்தை வச்சு அடிச்சானியே சொன்னா. ச்சே, சொல்லும்போது உனக்கு வெக்கமாவே இல்லையா? இதெல்லாமா வெளியே சொல்லுவாவ? கொஞ்சம் கூட கேவலம் இல்லை உனக்கு. நான் என்ன அவ வீட்டு கதையை பேசும்போது அடிச்சானியா சொன்னேன்? பைப்பில் தண்ணி எடுக்கும்போது குடத்தை வச்சு அடிச்சிட்டான்னு சொன்னேன். இதெல்லாம் சொன்னேன் என் பையனே என்ன தூக்கி போட்டு அடிப்பான். ஓ அப்படியா, பார்வதி வெளியே வந்தாளா எடுத்தாளான்னு தெரியுமாமா? ஏப்பா ஏம்மா, எனக்கு தேவையே இல்லை, யார் வந்தா எடுத்தா எனக்கு என்ன, என் பாட என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல. ஐயோ அன்னைக்காவது குடம், இன்னைக்கு விளக்க மரம் கையுமாலே வாரா. நமக்கு எதுக்கு, அமைதியாவே இருப்போம். பாத்தியாளா, பார்வதி வந்திருக்கா. ஏன் நீ என் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க விடு. ஏன் யார் வந்தா எடுத்தா எனக்கு என்ன, நீ சும்மா இரு. அப்படியே நம்மள மாட்டி விட்டுருவா. சும்மா பேச்ச கொடுத்து பார்ப்போம். பார்வதி
என்ன
பிள்ளைய மருமனை நிக்கியாவளமா? ஒரே சிரிப்பு சத்தமா இருந்தே அதான் கேட்டேன்.
நின்னா கால் வலிக்கணி இப்பதான் உட்கார சேர் போட்டு கொடுத்துட்டு வந்தேன், உட்காந்துதான் இருக்காவ. ஏன்?
இல்ல இல்ல, சும்மாதான் சும்மாதாம்மா கேட்டேன். என்ன வழக்க மரம் கையுமா வந்து நிக்கியா?
வீட்டை சுத்தியும் ஒரே குப்பையா இருக்கு, அதான் குப்பையா அடிச்சு துவைக்கலான்னு வந்தேன். ஏன்?
இல்ல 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 இல்ல, நீ பெருக்குமா, நீ பெருக்கு பெருக்கு. நான் மட்டும் குடத்தால அடி வாங்கினேன், அந்த நேரம் அவ இழிச்சுக்கிட்டு இருந்தா. இப்ப இவ மட்டும் அடி வாங்காம இருக்காளே. பாப்போம், இன்னும் 2-3 நாள் நிப்பாவளா இல்ல போயிருவாவளாமா எப்படி?
ஏன் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவ நிக்கல போறாளான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எங்கேயாவது எழுதணுமா இல்ல கணக்கு கொடுக்கணுமா? சும்மா அதை பத்தியே கேட்டுட்டு இருக்கிறியே.
ஐயோ கோவப்படாதம்மா, சும்மா தெரியாம கேட்டுட்டேன். போ போ, உன் வேலையை பாரு.
வீட்டை சுத்தி பெருக்கலான்னு வந்தாலும் நிம்மதியா பெருக்க கூட விட மாட்டாளோமா. இவ்வளவு எப்ப அடுத்த வீட்டு கதையை கேட்காம இருந்தா நிம்மதியே இருக்காது போல.
என்ன கிளவி மிஸ் ஆயிட்டாளே. சரி இன்னைக்கு வீடு, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
பாத்தியா எவ்வளவு திமிரு இருக்கணும். பழக்க மரம் தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கியா பாரு. விடுங்க, நமக்கு எதுக்கு அவிய வீட்டுக்காத, அதான் பேசாம இருங்க. ஆமா அதுவும் சரிதான், நமக்கு எதுக்கு.
உமாவை சர்ப்ரைஸ் படுத்த வேண்டியதுதான். இப்போ என்னமோ கீதா கிட்ட பேசாத பிறகுதான் கொஞ்சம் சண்டை இல்லாம போயிட்டு இருக்கு. ஆ? உமா, உமா.
என்னங்க சொல்லுங்க. டீ தான் போட்டுட்டு இருக்கேன், வரேன்.
டீ எல்லாம் வேண்டாம் உமா, அதை ஆஃப் பண்ணி போட்டுட்டு இங்க வா, ஒரு விஷயம் சொல்லணும். வா உமா, வா உமா.
என்னங்க என்ன விஷயம்? டீ கூட போட விடாம வா வாணி கூப்பிட்டுட்டு இருந்திய, என்ன விஷயம் சொல்லுங்க.
நீ ஃபர்ஸ்ட் உட்காரு, ஒரு முக்கியமான விஷயம். உட்காரு உமா.
எங்க அடுப்புல பால் கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
அது கொதிக்கட்டு, நீ உட்காரு.
உட்கார்ந்துட்டேன், இப்ப சொல்லுங்க. என்னங்க என்ன விஷயம்? இப்படி உமா உமானி கூப்பிட்டுட்டே இருக்கிறிய?
ஆமா உமா, பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு இல்லையா? வெளியே எங்கேயும் போண்டாமா? ஆ, சம்மர் ஹாலிடேஸ்க்கு எப்படி?
எனக்கும் வெளியெல்லாம் போய் சுத்தி பார்க்கணும்னு ஆசையா தாங்க இருக்கு. ஆ, போமாங்க. எங்க?
இந்த தடவை சாய்ஸ் உன்னோடது, எங்க போன நீ சொல்றியோ அங்க போலாம்.
இந்த ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு அந்த மாதிரி எங்கேயாவது போமாங்க. இங்க சரியான சூடா தானே இருக்கு. அந்த ஏரியா தான் ரொம்ப குளிரா இருக்குமா, நான் கேள்விப்பட்டிருக்கேங்க.
சரி, இந்த மூணுல எங்க போன நீ சொல்லு.
மூணு இடமும் போனாலும் ஓகே தான், எங்கனாலும் போவோங்க. ஆமா நம்ம மூணு இடம் தானே போறோம்.
இல்ல உமா, மைனி எல்லாரும் சேர்ந்துதான்.
மைனியா? நான் வரல, நீங்க எங்கேயும் போங்க, நான் எங்கேயும் வரல, நான் வீட்டிலேயே இருக்கேன்.
உமா, மைனினா மைனி மட்டும் கிடையாது, மைனி சின்ன பொண்ணு எல்லாரும் ஃபேமிலியா சேர்ந்து தான் போக போறோம்.
அப்படியாங்க? அப்படின்னா ஓகேங்க, கண்டிப்பா போவோங்க. என்னைக்குங்க?
இப்பதானே நான் உன்கிட்ட பெர்மிஷன் வாங்கியிருக்கேன். இனி வர்க்கீஸு எல்லாரும் பெர்மிஷன் வாங்கணும் இல்லையா? வாங்கணும்னா கிளம்பிட வேண்டியதுதான்.
ஆ சரிங்க சரிங்க, அப்ப போலாங்க.
செல்வா, செல்வா.
ஐயோ, இப்பதான் சிரிச்சு பேசுனா வந்துட்டாளே கீதா, இனி எங்க சிரிப்பு?
ஏன் என் பொண்டாட்டிய வெளியே கூட்டிட்டு போறேன்னு ஐஸ் வைக்கேன், நீ மெதுவா வான்னு ஏதாவது சொன்னியெல்லாம் எப்படி? கரெக்டா நம்ம சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது வந்து செல்லுவா செல்லுவான்னு கொண்டு அடிச்சிட்டு இருக்கா.
என்ன உமா, நான் ஒன்றும் சொல்லல. நான் வாமின் வச்சு தானே பேச போறேன், வேணா நீயே பாரு.
பேச போறீங்களா? எதுவும் வேண்டாம், உள்ள போங்க, முதல்ல உள்ள போங்க.
ஆ ஆ சரி சரி, நான் உள்ள போறேன்.
இவ ஒருத்தி சிலிப்பி சும்மா இருக்கவே மாட்டா. அவன் சும்மா இருந்தாலும் இவ சும்மா சும்மா சுத்தி சுத்தி வாராம்மா. என்ன
செல்வா எங்க? செல்வாவை தான் பார்க்கணும். எனக்கு வேற யாரையும் பார்த்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. செல்வா எங்க?
செல்லுவா எங்க செல்லுவா எங்கன்னு கேட்டா உடனே செல்லுவா வந்துருவானா? என்னன்னு சொல்லு, அதுக்கப்புறம் சொல்றேன் செல்லுவா இருக்கானா இல்லையானி.
எனக்கு நல்லா தெரியும் உமா, செல்வா வீட்டில தான் இருக்கான். அவனோட வண்டியெல்லாம் வெளியே தான் இருக்கு, சப்பல் கூட வெளியே தான் இருக்கு. பார்த்துக்கிட்டு தான் வரேன். செல்வாவை கூப்பிடு, எனக்கு செல்வா கிட்ட தான் பேசணும்.
அவைய வீட்டுல இல்ல. என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு கிளம்பிக்கிட்டே இரு.
செல்வா கிட்ட பேச வேண்டிய விஷயத்த உன்கிட்ட நான் எதுக்கு சொல்லணும்? செல்வாவை வர சொல்லு.
தமிழ்ல தானே சொல்லிட்டு இருக்கேன். ஏற்கனவே காண்டா இருக்கேன், நீ வேற கடுப்பேத்திட்டு இருக்காத. உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போயிட்டே இரு. செல்வாவும் வரமாட்டான், ஒருத்தனும் வரமாட்டான், போ.
ஏய், விளையாடக்கூடிய டைம் இல்ல. செல்வா எங்க?
உன்கிட்ட தானே சொல்றேன், அவன் வீட்டுல இல்ல. நீ திரும்ப செல்வா எங்க செல்வா எங்கன்னு கேட்டா
என்ன எழும்பிட்டா? கை நீட்டிடுவாளோ? தேவையில்ல, எதுக்கு? ஒண்ணும் இல்ல. செல்வா வந்தா கீதா வந்தான்னு சொல்லு, புரியுதா?
ஏய், என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லுடி, நான் ஏன் அவங்க கிட்ட சொல்ல போறேன்? சொல்லு, என்ன விஷயம் நீ?
ஒண்ணும் இல்ல, நான் அப்புறம் செல்வாக்கு கால் பண்ணி சொல்லிக்கிறேன்.
கால் பண்றியா? காலு பாரு, உன் நம்பரை பிளாக் பண்ணி தள்ளி கால் பண்ணி பேசுறாளுமே. கால் பண்ணி எத்தனை வாட்டி அடி வாங்கினாலும் திருந்தாத்த ஒரே ஜென்மனா இவ ஒருத்தியந்தான். உடம்புல உரைக்கவும் செய்யாது போல. ச்சே.
உமா, என்ன உமா?
என்ன என்ன என்னாச்சு? என்ன என்ன?
இல்ல, கீதா வந்துட்டு போனா இல்லையா? என்ன என்ன சொன்னா? என்ன ஏதாவது கேட்டாளா எப்படி?
அதை ஏன் நீ இழிச்சுக்கிட்டு கேட்கிய? அவ எதுவும் கேட்கல, சும்மா வந்தாளாம்.
இல்ல, என்ன சொன்னா?
கையில வச்சிருந்த 5 பைசா தொலைஞ்சு போச்சான். இங்க எங்கேயாவது கடைக்கான்னு பார்த்துட்டு போலான்னு வந்தா போதுமா? போ, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வேலையில பாருங்க. சும்மாவா என்ன சொன்னா இவ என்ன சொன்னானே பொம்பளைய தோத்து போயிரம்மா அடுத்த வீட்டு கதையை கேட்கறதுல.
இல்ல, நான் சும்மா தான் கேட்டேன் உமா. நீ போ, நீ மைனிட்டையும் சின்ன பொண்ணுகிட்டையும் போய் கேளு போ, சரியா?
கேட்கலாம் கேட்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.